The Chennai Silks welcome you to celebrate fun-filled, cheerful Christmas and New Year.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். யோக பலங்கள் வார்த்தைகளுக்கு கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலையை அனுகூலத்தை பெற்றுத்தரும். கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகருக்கு ஒரு மூலவருக்கு ஒரு அபிஷேகம் செய்வதும், அந்த அபிஷேக விபூதியை குழந்தைகள் தினமும் வைத்துக் கொள்வதும், பச்சை கலர் சுப்பிரமணிய படத்தை வைத்து தினமும் வீட்டில் தீபம் ஏற்ற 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 பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தினுடைய அனுகூலம் காணப்படும். பூர்வ புண்ணிய தோஷம் ஏற்பட்டு குழந்தை பிறப்பில் தடை இருந்தாலும் அந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம் என்று காணப்பட்டாலும் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, குடும்பத்தில் பெற்றோர் பெரியோர், இரத்த பந்த உறவுகளுடைய தேகாரோக்கியம், அவர்கள் வண்டி வாகனத்தில் சிறிது கவனமாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் கண்டிப்பாக அர்த்தாஷ்டம சனியில் இருந்தாலும் உத்தியோகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். உத்தியோகம் எது என்று தெரியாமல் வருத்தப்பட்டு கொண்டிருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விசிட்டிங் கார்டு போடக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மாற்றம் அனுகூலங்கள் காணப்படும். படிப்பு தடை மாணவர்களுக்கு ஏற்பட்டிருந்த அந்த அமைப்பு நிவர்த்தி ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். படிப்பில் மிகப்பெரிய முன்னேற்றம் அனுகூலங்கள் காணப்படும். இந்த படிப்பு படிக்கிறேன், அந்த படிப்பு படிக்கிறேன் என்ற குழப்பவாதியாக இருந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஸ்டெடியாக ஒரு முடிவை எடுப்பது கண்கூடாக பார்க்கலாம். பெற்றோர் பெரியோருக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களால் நிம்மதி என்று மூச்சு விடக்கூடிய காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்படும். எனவே வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். இரவு நேரத்தில் அதிகமாக முழிக்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் உடற்பயிற்சி செய்து மனதை ஒருநிலைப்படுத்தி செய்து தூக்கம் இல்லை என்றால் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு நல்ல டாக்டரிடம், குடும்ப டாக்டரிடம் கலந்தாலோசி தூக்கத்திற்கு மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். இல்லை என்றால் நரம்பு கோளாறுகள் எல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காணப்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். புது கடன்கள் ஏற்படும். எனவே குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏயில் வாங்கி பியில் கொடுப்பது, பியில் வாங்கி சியில் கொடுத்து அபிமன்யு போல் சக்கர வியூகத்தில் மாட்டிக்கொண்டு வழக்கு போன்ற விஷயத்திலெல்லாம் மாட்டிவிடும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத பணம், கிரெடிட் கார்டு இருந்தால் கண்டிப்பாக பூஜை ரூமில் வைத்து அதை தினமும் கும்பிடுவது நல்ல தரும். ஜோபில் வைத்துக் கொண்டால் கிரெடிட் கார்டால் கண்டிப்பாக அவமானங்கள், கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள்.
The Chennai Silks welcome you to celebrate fun-filled, cheerful Christmas and New Year. The Chennai Silks welcome you to celebrate fun-filled, cheerful Christmas and New Year.